அங்க ரிசாந்தி தம்பி பாலு பாண்டி தரையில போயி எங்கிட்டை குடித்த தம்பி ஏய் நீ ಹೋಗி சாணிடா குடுப்ப நான் ஹோட்டல்லதோ கொட்டி தெரிக்குற. பாரு ஊர்ல மொத்தமா கொண்டா பொடிங்க வந்து போறாங்க. அம்மா ஏய் மொதறே சொல்லலாம். ஆமா நான் கடைல இருந்து வந்து ஆமா அப்பா நான்

காரே ஏ போய் பெரிய டோட்டல் போடலாமே ஏ போடு போடு ஆமா சோハイجا அவர வந்து இந்த தெம்பர வந்து பத்தற உள்ள இருக்கதுல மூரான கேக்கலாம் அதெல்லாம் பத்தல வரதுக்கு பல வரது மூரான போட 4,